trupathi laddu விவகாரத்தில் சமீபத்தில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இந்திய அளவில், ஏன் உலக அளவில் பெரும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு தகவலை தெரிவித்தார். திருப்பதி லட்டு தயாரிப்பில் பன்றிக் கொழுப்பு, மாட்டுக் கொழுப்பு கலக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து பெரும் அதிர்ச்சியை உருவாக்கினார். இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் கடந்த 5 வருடங்களாக திருப்பதி லட்டு சாப்பிட்ட பக்தர்கள் அனைவரும் நாம் மாமிசத்தை உண்டு விட்டோமே என்ற மன உளைச்சலுக்கு ஆளாகி செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு யார் என்ன சொன்னாலும் ஆறுதல் சொல்ல முடியாத அளவுக்கு நிலைகுலைந்து போயிருக்கின்றனர். மேலும் இந்த தகவல் யூடியூப், சமூக வலைதளங்கள், பத்திரிகைகள், மீடியாக்கள், டெலிவிஷன்கள் என அனைத்து பக்கங்களிலும் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தது. திருப்பதி லட்டு தயாரிப்பில் மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு கலக்கப்பட்டிருப்பதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்ததுடன், ஆந்திராவில் கடந்த முறை ஆட்சி நடத்திய ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் இந்த தவறு நடைபெற்றிருப்பதாக பெரும் குற்றச்சாட்டை ஜெகன்மோகன் ரெட்டி மீது வைத்தார். இதுவும் பரபரப்புக்குள்ளானது. திருப்பதிக்கு நிறைய சலுகைகளை செய்திருக்கிறார் தன்னுடைய ஆட்சி காலத்தில் என்று சந்திரபாபு நாயுடுக்கு ஏற்கனவே ஒரு நற்பெயர் உண்டு. ஆனால் அந்த பெயரெல்லாம் தற்போது திருப்பதி லட்டு விவகாரத்தில் பெரும் கேள்விக்குறி ஆகியிருக்கிறது. நடிகை ரோஜா, அதாவது ஜெகன்மோகன் ஆட்சி காலத்தில் ஆந்திராவில் அமைச்சராக இருந்த நடிகை ரோஜா இது பற்றி கூறும்போது, சந்திரபாபு நாயுடுவுக்கு பக்தி எதுவும் கிடையாது. அவர் தன்னுடைய அரசியலுக்காக திருப்பதி வெங்கடாஜலபதியை லட்டு ரூபத்தில் ரோடுக்கு இழுத்து வந்து விட்டார். அவர் பூஜை புனஸ்காரங்களில் பங்கேற்கும் போதும் தனது காலில் உள்ள ஷூவை கூட அகற்றுவதில்லை என்று பெரும் குற்றச்சாட்டு கூறினார். இதற்கிடையில் லட்டு சர்ச்சை பற்றி நடிகர் கார்த்திகிடம் கேட்டபோது அவர், லட்டு ஒரு சென்சிட்டிவ் விவகாரம், அது பற்றி நான் பேச விரும்பவில்லை என்று கூறினார். ஆனால் அவரது இந்த கருத்தை ஏதோ பெரிய தவறாக கூறிவிட்டார் என்பது போல் ஆந்திராவின் தற்போதைய துணை முதல்வராக இருக்கும் பவன் கல்யாண் நடிகர் கார்த்திக்கு எச்சரிக்கை விடுத்தார். அவரது எச்சரிக்கையை அடுத்து நடிகர் karthi தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டார். இதுவும் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. லட்டு பற்றி எந்த குற்றச்சாட்டும் எந்த குறையும் சொல்லாமல், அது உணர்வுபூர்வமான விஷயம், அது பற்றி பேச விரும்பவில்லை என்று சொன்னதற்காக கார்த்திக்கை பவன் கல்யாண் மிரட்டியது ஏன் என்ற கேள்வியும் தற்போது எழுந்து வருகிறது. மேலும் லட்டு பரிதாபங்கள் என்ற தலைப்பில் யூடியூபர்கள் கோபி சுதாகர் தனது யூடியூப் தளத்தில் வீடியோ வெளியிட்டனர். அதற்கும் பாஜகவினர் கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் யூடியூபிலிருந்து அந்த வீடியோவை நீக்கச் செய்தனர். இதையடுத்து வீடியோவை நீக்கிய கோபி சுதாகர் லட்டு பரிதாபங்கள் வீடியோ வெளியிட்டதற்காக மன்னிப்பும் கேட்டனர். இந்த நிலையில்தான் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியம் சாமி சுப்ரீம் கோர்ட்டில் லட்டு விவகாரம் குறித்து வழக்கு தொடர்ந்து இது பற்றி விசாரிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கை நீதிமன்றம் விசாரிக்க ஒப்புக்கொண்டு நேற்று அறிவித்த நிலையில், இந்த விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதில் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது அதுதான் நடந்திருக்கிறது. திருப்பதி லட்டு தொடர்பாக விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியம் சுவாமி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் நீதிபதி PR Gavai தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அவர்கள் இது பற்றி விசாரித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கு சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். அப்போது ஆந்திர அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் இது பற்றி கேட்டபோது, லட்டு தயாரிப்புக்கு நெய் உரிய தரத்தில் இல்லாத போது சோதனைக்கு அனுப்பினோம். இரண்டாவது முறையும் சோதனைக்கு அனுப்பினோம். பின்னர் ஆய்வகத்தில் சோதனை செய்யப்பட்டது என விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்துதான் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பி அவரை கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டு நீதி முன் கைகட்டி நிற்க வைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து சந்திரபாபு நாயுடுவுக்கு எழுப்பிய கேள்வியில், இந்த விவகாரத்தில் அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக கடவுளை வைத்திருக்க வேண்டும், மத உணர்வுகளை மதிக்க வேண்டும். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு சேர்க்கப்பட்டது தொடர்பான ஆய்வறிக்கையில் எந்த தெளிவும் இல்லை. அரசியல் சாசனத்தை கையில் வைத்திருக்கும் முதல்வர் அலுவலகம் கவனமாக செயல்பட்டிருக்க வேண்டும். மேலும் லட்டு பிரசாதம் தொடர்பான ஆய்வு முடிவுகள் ஜூலையில் வந்த நிலையில் செப்டம்பர் மாதம் அதனை வெளியிட்டது ஏன்? திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஏற்கனவே விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கும் போது ஊடகங்களுக்கு பேட்டியளித்தது ஏன்? SIT குழுவின் அறிக்கை கிடைப்பதற்கு முன்பே ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வேண்டிய அவசியம் என்ன, கட்டாயம் என்ன? கடவுளை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது. லட்டு தயாரிப்பில் கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரம் எங்கே? சுவை மாறியதாக கூறப்படும் லட்டுகள் ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டனவா? தற்போதைய நிலையில் ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நெய் லட்டு தயாரிக்க பயன்படுத்தவில்லை என்பது தெரிய வருகிறது. தொடர்ந்து புகார் கிடைக்கப்பட்டிருந்தால் நெய் டேங்கர்கள் அனைத்திலும் மாதிரி எடுத்திருக்க வேண்டும். திருப்பதி லட்டு விவகாரத்தை ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள SIT விசாரிப்பதா அல்லது சுதந்திரமான விசாரணை அமைப்பை கொண்டு விசாரிப்பதா என்பதை மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர். லட்டு விவகாரத்தை ஏதோ சாதாரண விவகாரமாக சந்திரபாபு நாயுடு எடுத்துக்கொண்டு பேசியிருப்பது தற்போது அவருக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளின் கேள்விகளுக்கு அவர் என்ன பதில் சொல்லப் போகிறார்? இந்த விவகாரத்தில் மத்திய அரசு என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பதெல்லாம் கூடிய விரைவில் தெரிய வரும்.